நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் கல்கருட திருத்தலமாக போற்றப்படுவதுமான கும்பகோணம் அருகே உள்ள நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் மார்கழி மாத முக்கோடி தெப்பத் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நூற்றி எட்டு திவ்ய திஸ் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் திருமங்கை ஆழ்வாரால் நூறு பாசுரங்கள் பாடப்பட்டு மங்களாசாசனம் செய்யப்பட்டதும் கல் கருட தலமாக போற்றப்படுவதுமான கும்பகோணம் அருகே உள்ள நாச்சியார் கோவில் வஞ்சிலவள்ளி தாயார் சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாத முக்கோடி தெப்பத் திருவிழா பத்து தினங்கள் நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டிற்கான விழா இன்று காலை கொடிமரம் அருகே ஸ்ரீனிவாச பெருமாள் வஞ்சுளவள்ளி தாயார் சிறப்பு மலர் அலங்காரத்தில் எழுந்தருள பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மங்கள வாத்தியங்கள் இசைக்க கருட உருவம் பொறிக்கப்பட்ட திருக்கொடியை பட்டாச்சாரியார்கள் கொடிமரத்தில் ஏற்றி வைத்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் சூரிய பிரபை, யாழி, கிளி, சேஷ வாகனம், ஹனுமந்த வாகனம், கமல வாகனம், வெள்ளி யானை வாகனம், குதிரை வாகனம் என பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெறுகிறது. விழாவில் முக்கிய நிகழ்வான கல் கருட சேவை வரும் ஆறாம் தேதி மாலை நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து பத்தாம் தேதி அதிகாலை வைகுந்த ஏகாதசி போட்டி வைகுந்த ஏகாதசியை ஒட்டி சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து பதினோராம் தேதி இரவு தெப்ப உற்சவமும் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது.